இப்போ வந்து ஷோல்டர் குறிச்சிட்டோம். இப்போ பின் கழுத்து, பின் துண்டுங்கிறதுனால இந்த பின் கழுத்தை தான் குறிக்கணும். இப்போ பாருங்க, உள்ள தள்ளிட்டுங்களா? இப்போ பின் கழுத்து உங்களுக்கு இந்த கரெக்டாக வரும் பாருங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் இப்படி மார்க் பண்ணிக்கிறோம். ஏன்னா இது கீழே வருது, கொஞ்சம் தையல் பிடிச்சோம்னா இங்கே வந்துடும். அதனால கொஞ்சம் மேலேயே நம்ம மார்க் பண்ணிக்கணும். அதனால தான் நான் மேலேயே மார்க் பண்ணுறேன். சரிங்களா? கழுத்து இப்படியே கொண்டு வந்துட்டோம்னா தைக்கும் போது அந்த கரெக்டாக அந்த பொசிஷனுக்கு பழையதுக்கு வந்துடும். அதனால பின் கழுத்தை இப்படி கட் பண்ணிக்கிறோம். அடுத்தது அக்குள் பாருங்க, அக்குள் ரெண்டும் சமமாக வச்சு நல்லா இப்படி இழுத்து வச்சு மார்க் பண்ணிக்கிறோம். அடுத்ததா பாருங்க, அக்குள் வளைவை கரெக்டாக அந்த கையை இப்படி வச்சுங்க. ஸ்கேல் வச்சு கேப் வச்சு சொன்னா உங்களுக்கு புரியாது, இது ஈஸியாக புரியும். அதனால நான் இப்படி காமிக்கிறேன் பாருங்க. கை விரல இருக்குமா, விரலுக்கு நேராக ஒரு மார்க்கர் அப்படி ஒன்று. அடுத்தது பாருங்க, இந்த விரலுக்கு நேராக ஒரு மார்க்கர் மார்க் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்ததா இங்க பாருங்க, இப்படி ரெண்டு, இங்க பாருங்க, இப்படி வந்துச்சுங்களா? அப்படியே இதான் இப்போ அக்குள் வளைவு கரெக்டாக வந்துருச்சு பாருங்க. இதோ பாருங்க, இந்த அக்குள் வளைவு இங்கேருந்து இங்கேருந்து அப்படிங்க இங்க வந்துருச்சுங்களா? நம்மளுக்கு இது வரைக்கும் தான். இதான் இது வந்து எக்ஸ்ட்ரா விடுறது, தையலுக்கு வந்து இங்க வந்துடும். புரியுதுங்களா? பாருங்க, இதான் நம்மளுக்கு கரெக்டானது. ஸ்கேல் வச்சு நீங்க கோடு போட்டுங்க. இது வந்து நம்ம ஜாக்கெட்டோடைய அளவு. இது எக்ஸ்ட்ரா மடிச்சு தைக்கிறதுக்கு அது உங்களுக்கு ஸ்கேல்ல போட்டோம்னா ஈஸியா இருக்கும். இப்போ நான் இப்படி கட் பண்ணி காட்டுறது உங்களுக்கு கொஞ்சம் இதா இருக்கும். சரிங்களா? இப்போ இதை எடுத்துருமா? ம், ஓகே. பாருங்க, பின் துண்டு, பின் கழுத்து, இது பின் கழுத்து, முன் கழுத்து தனியா வெட்டிக்கணும். ஓகே, இப்போ கட் பண்ணிக்கிறோம். நான் உங்களுக்கு அடுத்ததா இது முன் துண்டு வீடியோ இன்னொரு டைம் போடுவேன். இப்போ இது முன் பின் துண்டு போட்டிருக்கேன், முன் துண்டு அடுத்தது போடுவேன். ஓகே.